வணக்கம் தோழர்களே, Tamil விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது எப்போதும் கண்ணாடி முன் இருக்கும், ஆனா தன்னை பார்க்க முடியாது. அது என்ன? ஹீரோவுக்கு கிரெடிட் இல்லாத பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட். இது ஒரே நேரத்தில் மேலே கீழே போகும். அது என்ன? கிட்ஸுக்கு ஃப்ரீ ரோலர் கோஸ்டர். இது பறக்கும், ஆனா பூமியை தொட்டு விடும். அது என்ன? ஸ்கைல இருந்து எர்த்துக்கு எக்ஸ்பிரஸ் டெலிவரி. வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.